புடவையும் புருஷனும். அடி பெண்ணே, தாவணியில் நீ நடந்தால் தற்செயலாக நடக்கிறாய். பாவாடையில் நீ நடந்தால் பார்த்து பார்த்து நடக்கிறாய். மிடி அணிந்து நீ நடந்தால் மீடியமாகவே நடக்கிறாய். சுடிதாரில் நீ நடந்தால் சுறு சுறுப்பாய் நடக்கிறாய். புடவை கட்டிக்கிட்டு நீ நடந்தால் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. காலில் சிக்கி சிக்கி நடக்கிறாய். ஏனடி பெண்ணே, என்ன ஆச்சு? புடைவைக்கா உனக்கா? புடவைக்கு என்றுமே கொச்சுவம் மடித்து வைத்து கட்ட வேண்டும். சில பெண்களுக்கு புடவை மட்டுமா சிக்கல் கட்ட போகும்? புருஷனையும் கூட சரியாக தேர்ந்தெடுக்க முடிவதில்லை. இரண்டிலுமே சிக்கிக் கொண்டு திரு திரு என விழிக்கிறார்கள். எனக்கு ஒன்று புரியணும். உனக்கு தகுந்த புடவையாக எடு. இல்லை புடவைக்கு தகுந்த மாதிரி நீ வளரணும். நீ இனிமேல் வளருவது முடியாது விஷயம் தானே. அதனால் புடவையையும் புருஷனையும் நன்றாக பார்த்து உனக்கு தகுந்த மாதிரியே தேர்ச்சி செய்து கொள்ளடி. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.